மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். வீரா மனசில் நம்ம மாறன் வந்து நாளுக்கு நாள் வந்து ஆழமாக இடம் பிடிச்சிட்டு போயிட்டாங்கன்னே சொல்லலாம். மாறன் வந்து நெத்தியில் குங்குமம் வைக்க சொல்லி தாலியில் வந்து குங்குமம் வச்சு விட்றாங்க. அதை பார்த்துட்டு வந்து கண்மணி வந்து கடுப்பாக்குறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கரெக்டாக வந்து பாட்டிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, ஆமாம் தீபாவளிக்கு உங்களுக்கு என்ன ட்ரெஸ் எதுவும் எடுத்துக்கலையா அப்படின்னோடனே, நம்ம வந்து 1000 ரூபாயில் வந்து நம்ம ட்ரெஸ் எடுத்துக்கிறத விட நமக்கு பிடிச்சவங்களுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறதுல தான் ஒரு சந்தோஷமே இருக்குது. வள்ளியம்மா இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் புடவையை வந்து வள்ளிக்கிட்ட வந்து கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு வந்து இது எங்களுக்கு தலை தீபாவளி இல்லையா, அதனால் உங்களுக்கு எங்கள் அம்மாவுக்கு நான் வாங்கி கொடுப்பேன், எங்கள் அம்மா வீட்டுக்கு நான் போகலை, அதனால் எனக்கு இன்னொரு அம்மாவை வந்து எப்போதும் நீங்கள் தானே இருக்கீங்க, நீங்கள் என்னை வந்து மகளாக பார்க்குறீங்கல்ல, அதனால் வந்து உங்களுக்கு தான் இந்த புடவை வந்து நாங்கள் முடிவு பண்ணி கொடுத்துருக்கோம், எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே, என்னடா புடவெல்லாம் கொடுத்து என்கிட்ட வந்து இவ்வளோ தூரம் வந்து சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு, எந்திரிங்க எந்திரிங்க நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு புடவையை வந்து ராமச்சந்திரன் கிட்ட கொடுத்துட்டு ஓடி வந்து வீராவை வந்து கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாங்க நம்ம வள்ளி. அம்மா உன்னை வந்து என் மகளாக நான் கிடச்சதுக்கு வந்து நான் கொடுத்து வச்சுருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் பாட்டி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. உண்மையிலே சொல்கிறேன் வீரா, உங்கள் ரெண்டு பேர் குணத்துக்கு வந்து நீங்கள் ரெண்டு பேரும் வந்து ரொம்ப வருஷம் சந்தோஷமாகவே வாழ்வீங்க ஒன்றா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து தனக்கு ட்ரெஸ் எடுத்துக்காமல் நமக்கு பிடிச்சவங்களுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறீங்க பார்த்தீங்களா அந்த காசில், அது வந்து யாரும் வந்து இந்த காலத்தில் வந்து செய்ய மாட்டாங்க, உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசு அப்படின்னு சொன்னோன்னே கண்மணி ஆமாம் இவங்களுக்கு வேறு வேலையே இல்லை, இருந்த இது 1000 ரூபாய் அதில் ஒரு புடவை தான் எடுக்க முடியும் அப்படிங்கிற லெவலுக்கு நக்கல் பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் வீரா மாறன் வந்து பக்கத்தில் ஜோடியாக நில்லுமா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் நிற்க சொல்கிறாங்க. குங்குமத்தை எடுத்து வந்து தாலியில் வச்சு விடு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் மாறன் வந்து தயங்கி தயங்கி வைக்கிறாங்க. வீரா வந்து கண்ணுலேயே வச்சு விடு அப்படின்னு சொன்னோன்னே செம க்யூட்டாக இருந்துச்சு. தாலியில் வச்சுட்டு அதுக்கடுத்து நெத்தியில் வச்சு விடு அப்படின்னு சொல்கிறாங்க. வச்சோடனே வந்து மாறனை வந்து புருஷனாக வந்து வீரா வந்து மனசில் அந்த செகண்ட் வந்து நினைக்கிறாங்க. அதை வந்து கரெக்டாக வந்து கண்ணுலேயே வந்து புரிய வைக்கிறாங்க நம்ம மாறனுக்கு. ஆனால் அதை மாறன் வந்து எப்போதும் போல் என்ன திட்ட போகிறாளோ அப்படிங்கிற மாதிரி தலையை குனிஞ்சிடுறாங்க. ஆனால் வீரா மட்டும் வந்து மாறனை நினச்சி ஒரு செகண்ட் வந்து லவ்வோடு பார்க்குறாங்க. அதோட இந்த ப்ரோமோ வந்து சூப்பராக முடிச்சிருக்காங்க.